கமல்ஹாசன் திமுகவில் இணைந்தது போல நடிகர் விஜயும் இணைவார் என தேனியில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
தேனியில் இந்து மக்கள் கட்சி சார்பில் 32 ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தேனி பங்காளமேடு பகுதியில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் கலந்து கொண்டார். முன்னதாக தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அர்ஜுன் சம்பத் கூறுகையில், முருக பக்தர்கள் மாநாடு தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்ற அதே இடத்தில் தற்போது ஜவஹர்லால் தலைமையில் முஸ்லிம் மாநாடு நடத்தியிருக்கிறார்கள். உள்நோக்கத்துடன் நடைபெறும் இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும். ஜெயராஜ் பென்னிக் கொலை செய்யப்பட்ட போது அனைவரும் குரல் கொடுத்தனர். ஆனால் அஜித்குமார் இந்து மதத்தை சேர்ந்த இளைஞர் கொலை செய்யப்பட்ட போது ஒருவரும் குரல் கொடுக்கவில்லை. தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டு சீர்கெட்டு உள்ளது. அதை பாதுகாக்க தவறிய ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும். ஒன்றிணைவோம் தமிழ்நாடு என்று மக்களை பாதுகாப்பதாக கூறுகிறார் ஸ்டாலின். ஆனால் திமுகவிடம் இருந்துதான் மக்களை பாதுகாக்க வேண்டும். திமுகவால் மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த ஜல் ஜீவன் திட்டம், வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தில் திமுகவினர் ஊழல் செய்கின்றனர். ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கடந்த ஆண்டை விட அதிகமான சிலைகளை அனுமதிக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். அது கண்டிக்கத்தக்கது. அவர் கூறிய கருத்தை அவர் திரும்ப பெற வேண்டும். அஜித்குமார் கொலை வழக்கில் நிக்கிதாவை பாதுகாப்பது யார்? யார் அந்த சார் என்று இரண்டாவது முறை கேட்கிறோம். கிறிஸ்தவ மிஷனரிகளால் கொண்டு வரப்பட்ட கட்சிதான் விஜயின் தவெக. பாஜகவை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு எந்த அருகதையும் கிடையாது. திமுகவின் ஏடிஎம் தான் விஜய். கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்தை தயார்படுத்தியது திமுக. தற்போது தவெகவை தயார்படுத்தி வருகிறது. விஜய் 2-3% வாக்குகள் பெறுவார். பின் கமல் ஒரு சீட்டாக இணைந்தது போல் விஜயும் இணைவார் என்று தெரிவித்தார்.
மிஷினரிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு தமிழ முதலமைச்சராக இருக்கிறார், ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள்லாம் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த தமிழ்நாடு வெற்றி கழகங்கிற கட்சி. அவர் வந்து பிஜேபி பற்றி பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது, புரியுதுங்களா? தவெக கட்சி தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படும். அவர் வந்து கிறிஸ்தவ நிறுவனங்களுடைய கைப்பாவையாக அவர் செயல்படுகிறார். திமுகவினுடைய ஏ டீம், பி டீம் எல்லாம் கிடையாது, திமுகவினுடைய ஏ டீம். திமுக எப்படி மத்திய அரசு குறித்தும் நரேந்திர மோடி குறித்தும் அவதூறு பரப்புகிறதோ அதே மாதிரி தான் திமுக செய்ய வேண்டிய வேலை இன்னொரு தளத்துல செய்யறார். ஒரு காலத்துல கடந்த தேர்தலுக்கு மக்கள் நீதி மய்யத்தை தயார் பண்ணி வச்சிருந்தாங்க கமலஹாசன், இல்லையா? இந்த தேர்தலுக்கு ஜோசப் விஜயை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தவெக மக்களால் புறக்கணிக்கும், எந்த விதத்திலையும் எதிரொலிக்காது, யாருக்கும் எந்த சாதக பாதகத்தையும் ஏற்படுத்தாது. அவர் நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு 2-3% ஓட்டு வாங்குவார். அதுக்கப்புறம் எப்படி மக்கள் நீதி மய்யம் போய் திமுகல ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக ஐக்கியமாச்சோ, மானஸ்தன் இல்லையா கமலஹாசன், அந்த மானஸ்தன் போய் எப்படி திமுக ஐக்கியமானாரோ அதே மாதிரி ஜோசப் விஜய் திமுகவில் ஐக்கியமானார். எந்த பாதிப்பும்.